ஹாய், ஹலோ, வணக்கம், ஆய்பவன், அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். எனக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை எனக்கு தெரிஞ்ச உங்களோட தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வீடியோவில் பேசி உங்களுக்கும் அதே நாலேஜை தரணும் என்ற நோக்கத்தில் பிறந்தது தான் இந்த Malwanie YouTube, Facebook, TikTok channels. So அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு புதுமையான விஷயங்களை ஒவ்வொரு வீடியோ நான் சொல்லி வரேன். இந்த வாரமும் அப்படி ஒரு சட்டப்படி சாமானியங்களை சிக்கிறது. எஸ், நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னு கேட்டால், நீங்கள் கிட்டத்தட்ட இந்த வீடியோ ஆரம்பத்தில் வந்து என்னை ஒரு லூசுன்னு சொல்லக்கூடாது. இந்த வீடியோ பார்த்தும் கூட சில நேரம் உங்களுக்கு தெளிவு வராமல் கூட இருக்கலாம், அதுக்கு நான் பொறுப்பில்லை. ஆனால் உண்மையான ஒரு உலக ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை, உலகத்தில் ஜஸ்ட் 1% விட குறைவான மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவுபடுத்த போகிறேன். எங்களோட முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட பழைய பெருசுங்க, அவங்க சில விஷயங்கள் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அது உண்மைக்குமே அது பழைய காரணங்கள் இருக்கும். அதில் ஒன்று தான், கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதை மெய் அப்படின்ட்டு. எஸ், அப்படியான ஒரு விஷயம் தான். நாங்கள் இவ்வளவு நாளாக எங்களோட வெற்று கண்களால் டெய்லி பார்த்து ரசித்து கொண்டு வந்த ஒரு விஷயம் பொய் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப முடியுமா? கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ நாங்கள் பேச போகிற விஷயம் நட்சத்திரங்கள். எஸ், நட்சத்திரம், ஸ்டார்ஸ். ஸ்டார்ஸ் அப்படின்றது என்னென்னா, நாங்கள் நேற்று நைட் ஒரு நட்சத்திரத்தை பார்த்துருப்போம். அந்த நட்சத்திரம் உண்மையிலேயே நீங்கள் பார்த்த நேரம் அந்த இடத்துல நட்சத்திரமே இல்லை. சரி, இதே டவுட் தான் எனக்கும் வந்துச்சு. உங்களுக்கு இதே டவுட் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான் வந்துச்சு. நான் இப்போ இந்த வீடியோ சம்மந்தமாக பார்க்குறேன்னா, முத முதல்ல டிக்டாக்ல ரெண்டமாக ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு போகிற நேரம் ஒரு முஸ்லீம் ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு அறிஞர் அந்த வீடியோவில் சொல்கிறாரு, நீங்கள் நேற்று நைட் பார்த்த நட்சத்திரம் எப்பயோ காலங்களுக்கு முதல்ல வாழ்ந்து அழிஞ்ச ஒரு நட்சத்திரத்தோட வெளிச்சத்தை தான் நீங்கள் நட்சத்திரமாக இப்போ பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கன்னா உங்களோட நட்சத்திரம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ சொல்கிறாரு. இது சம்மந்தமான நான் வீடியோஸ்கள், யூடியூப் வீடியோஸ்கள், அதே மாதிரி டிக்டாக்ல, சாட்ஜிபிடியில் இதை பற்றி தேடினேன். அதில் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான், நட்சத்திரம் அப்படின்றது வாயுக்களால் ஆனது. ஹீலியம், ஹைட்ரஜன் போன்ற வாயுக்களால் ஆனது. இந்த வாயுக்களில் சேர்ந்த நேரம் ஒரு மிகப்பெரிய நெருப்பு, ஃபயர், ஒரு வெளிச்சம் உண்டாகும். அந்த வெளிச்சம் உண்டாகி நட்சத்திரம் என்பது பூமியிலிருந்து மிக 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 தொலைவில் இருக்கிறது. அதுக்கு ஒளியாண்டுகளில் தான் கணக்கு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கிற நட்சத்திரம் இந்த இருக்கிற பூமிக்கு எரிகிற நேரம் ஏற்பட்ட வெளிச்சம் இந்த பூமிக்கு வந்து சேர்றதுக்கு இவ்வளவு காலம் எடுத்திருக்குது. அதாவது அது பல நூறு வருடங்களாக கூட இருக்கலாம், 1000 மில்லியன் வருடங்களாக கூட இருக்கலாம். அந்த ஏற்பட்ட வெளிச்சம் பூமிக்கு வெளிச்சம் வந்து சேர்றதுக்கு தான் இவ்வளவு காலம் எடுக்குது. ஆனால் இந்த வெளிச்சம் இங்கே பூமிக்கு வந்து சேர்ற நேரம் இந்த இடத்துல எரிஞ்ச நட்சத்திரம் சாம்பலாகி கருகி போயிருக்கு. என்ன சொல்ல வரேன்டா, நீங்கள் நேற்று நைட் பார்த்த நட்சத்திரம் பார்த்தது வந்து நட்சத்திரத்தை இல்லை, எப்பயோ ஒரு நாள் வாழ்ந்து எரிஞ்சு போன நட்சத்திரத்தோட வெளிச்சத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இல்லாமல் அந்த வெளிச்சம் இங்கே வந்து சேர்ற நேரம் அந்த இடத்துல நட்சத்திரமே இல்லை. இது உங்களுக்கு சிம்பிளாக உதாரணமாக ஒரு விஷயத்தை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒளி ஒளின்னு சொல்லுவாங்க, சத்தம் வெளிச்சம். மின்னல் வெட்டுற நேரம், இடி முழக்கிற நேரம், வெளிச்சம் வந்ததுக்கு பிறகுதான் சத்தம் வரும்.
வந்துட்டு போன வெளிச்சம் மின்னல் போயிட்டு முடிஞ்சதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு சத்தம் வருது. அந்த சத்தம் இந்த வெளிச்சத்தோட சத்தம் தான் இப்போ வருது. அந்த லேட் சத்தம் வந்து வெளிச்சத்தை விட லேட். அதே மாதிரி வெளிச்சம் வந்து மிக ஸ்பீடாக வரக்கூடிய ஒன்று. அப்போ அந்த எரிஞ்ச வெளிச்சத்தோட வெளிச்சம் தான் இந்த பூமிக்கு வந்து, நட்சத்திரத்தோட எரிவு தான் வெளிச்சம் இந்த பூமிக்கு வந்து சேர்றதுக்கு இவ்வளோ காலம் எடுத்திருக்குது. சேர்ற நேரம் அந்த இடத்துல உண்மையிலேயே ஒரு நட்சத்திரம் இல்லை. இது நான் வந்து புதுசாக அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு பேசலை. இது சம்பந்தமான வீடியோஸ்கள் உங்களுக்கு போயிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இஸ்லாம் முஸ்லீம்கள் வாசிக்கக்கூடிய முஸ்லீம்கள் இறைவேதமான குர்ஆனில் கூட இது சம்பந்தமான பேசியிருக்காங்க. சூரா அன் நஜ்ம், நட்சத்திரம் பற்றி ஒரு சூறா இறக்கப்பட்டிருக்குது. அதில் முதலாவது வசனம், இந்த வசனம் அதில் நீங்கள் வரக்கூடிய இறை வர்த்தத்தையும் பாருங்கள். அதாவது குர்ஆனில் சொல்கிறாங்க, வன் நஜ்மி இதாகவா, நட்சத்திரங்கள் உடைந்து விழும்போது அப்படின்னு சொல்லி அது மேலே சத்தியம் பண்ணி அல்லாஹ் பல இடங்களில் கூடுறான். ஸோ இதில் இருந்து என்ன சொல்ல வரேன்டா, நீங்கள் நேற்று நைட் பார்த்த நட்சத்திரம் உண்மையிலே அந்த நட்சத்திரமாக அங்கே இல்லை. அது பல நூறு வருஷங்களுக்கு முதல்ல, பல ஆயிரம் வருடங்களுக்கு முதல்ல விண்வெளியில் வாயுக்கள் ஏற்பட்ட நெருப்போட வெளிச்சத்தை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற நேரம் அந்த இடத்துல அந்த நட்சத்திரம் எரிஞ்சி சாம்பலாக போயிருக்கு. இந்த விஷயம் முதல்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த படிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. எஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோட கட்டாயம் இதை வந்து பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.